உலகத்துல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்பா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான் அப்படின்னு சோத்திர சாதாரணமா சொல்லிட்டு போயிருவாங்க. சரி, அப்போ உலகத்துல கூட மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்ல அப்படிங்கிறாங்க. அப்ப நம்மளை படைச்ச தேவன் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நம்மளை போஷிப்பா, நம்மளை பாதுகாப்பா, நம்மளை ஆசீர்வதிப்பா, முடிவிலே அந்த நித்திய ராஜ்யத்திலே கொண்டு வந்து சேர்ப்பா. அதுதான் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, விசுவாசம். இந்த விசுவாசம் நமக்குள் உறுதியா இருக்குமானால் எதை குறித்து கலங்க வேண்டியதில்லை. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசி பதறான், விசுவாசி பதறான், அவிசுவாசி பதறுவான்.
பதறான்.
அவிசுவாசி, ஆமா, தேசத்துல ஒரு தீமை வருது அப்படின்னா அவிசுவாசி பதறுவாங்க.
பதறான்.
கொரோனா வருதுன்னா என்ன பண்ணுவாங்க? பதறுவாங்க. ஒரு நிலநடுக்கம் வருது அப்படின்னா பதறுவாங்க. வானிலை எச்சரிக்கை கொடுத்து இந்த பகுதியில பயங்கர மழை வரப்போகுது, பயங்கர புயல் காற்று வரப்போகுது அப்படின்னு சொன்னா அவங்க பதறத்தான் செய்வாங்க. ஆனா கர்த்தர் மேல் விசுவாசமா இருக்கிறவர்கள், ஆமே சோத்திரம், மழை இடிஞ்சு கீழே விழப்போகுதுன்னு சொன்னாலும் அவங்க சோத்திரம் சோத்திரம்னு தைரியமா இருப்பாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு முறை சோத்திரம் பத்மா முதலியார் அம்மா அவங்க ஸ்தோத்திரம் ஊழியத்தின் நிமித்தம் பிளைட்ல போயிட்டு இருக்கிறாங்க, பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வண்டியில பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. கார்ல போகல, எதுல போறாங்க?
ஃப்ளைட்ல.
பிளைட்ல போறாங்க. போயிட்டு இருக்கும்போது நம்ம டவுன் பஸ் மாதிரி என்ன ஆகுது, தடபுட தடபுட சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு கேட்டா பழைய பிளைட் ஓட்டுறவங்க பைலட் வந்து சொல்றாங்க, மிஷின் கோளாறு ஆகி போச்சு. மிஷின் என்ன ஆகி போச்சு? கோளாறு ஆகி போச்சு. போய் சரியா லேண்ட் ஆகுமான்னு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
முடியாது.
இவங்க ஊழியத்துல போய் ஆண்டவருடைய ஊழியத்தை என்ன பண்ணணும்?
செய்யும்.
செய்யணும். அப்ப என்ன பண்றாங்க? எல்லாருக்குள்ளயும் பதட்டம், பயங்கரமான பயம். ஏன்னா நம்பிக்கை இல்லை. வண்டி பழுதாகி போச்சு, போய் இறங்கும்னு சொல்ல முடியாது, இறங்குனாதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பிளைட்ல போற அத்தனை பயணிகளுக்கும் வந்த நடுக்கத்துக்கு, ஏன்னா உயிர் பயம், எல்லாருக்கும் உயிர் போறோம். இந்த அம்மாவை பாக்குறாங்க, இந்த அம்மா சோத்திரம் அல்லேலுயா, சோத்திரம் அல்லேலுயா அப்படிங்க. ஏடா சோத்திரம் அல்லேலுயாவா? ஏமா சாக போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ என்னம்மா சோத்திரம் அல்லேலுயான்னு சொல்ற? ஏய், ஏசப்பா என்னோடு இருக்கிறார், இவங்க கீழே போய் இறக்கி விட்டா ஊழியம் செய்வேன், இல்லைன்னா நேரா அவர்கிட்ட என்ன பண்ணிடுவேன், போய் சேர்ந்துருவேன்.
போயிடுவேன்.
எதுவும் சந்தோஷம், எதுவும் சந்தோஷம், அவங்களுக்கு கவலையே கிடையாது.
சந்தோஷம்.
கீழே இறக்குனா ஊழியம், மேலே போனா ஏசப்பாட்ட போயிட வேண்டியதுதான் அப்படின்னு அவங்க அல்லேலூயா சோத்திரம் அப்படின்னு.
மேல
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா வண்டி சரியாயிருச்சு. வண்டி என்ன ஆயிருச்சு?
சரியாயிடுச்சு.
அவங்களே சொல்றாங்க, எப்படி சரியானுச்சுன்னு தெரியல, எப்படி சரியானுச்சுன்னு தெரியல.
சரி.
அப்ப அவங்க ஜெபம் பண்ணாங்க, ஏசப்பா வண்டி எப்படி சரியாச்சுன்னு ஒண்ணும் புரியலையே. அப்ப சொன்ன, மகளே நீ ஊழியத்துக்கு போய் சேரணும். ஆமா, அதனால 2 தேவதூதனை அனுப்பி பறக்கிற விமானத்தை மேலே என்ன பண்ணிட்டாரு, ரிப்பேர்லாம் சரி பண்ணி நீ போய் ஊழியம் செய் அப்படின்னு சொல்லிட்டார்.
சரி பண்ணிட்டேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசி பதறான், விசுவாசி பதறான்.
பதறான்.
நம்ம கர்த்தரை விசுவாசிக்கணும். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மளை விடுவிக்க வல்லவர், ஆபத்துல தப்புவிக்க வல்லவர், ஆச்சரியமாய் காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவர் என்று சொல்லி நம்ம விசுவாசிச்சிட்டோம்னா எவ்வளவு சூழ்நிலைகள் கடுமையா இருந்தாலும் சரி, ஆமா, எவ்வளவு பிரச்சனைகள் உச்சத்துக்கு போனாலும் சரிதான், கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனை சோத்திரம் நம்மள்ட்ட போராடும்.
வல்லவராய். வல்லவர். வல்லவர்.
ஆனா நம்ம கர்த்தர் மேல விசுவாசம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விசுவாசத்துக்கு முன்னால அது என்ன முடியாது, நிக்க முடியாது. ஆமை சோத்திரம். முடிவிலை கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தந்து நடத்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Yeah.